தொலைக்காட்சி, தொலைக்காட்சி. வானொலி, வானொலி. தொலைபேசி, தொலைபேசி. கணனி, கணனி. கையடக்க தொலைபேசி, கையடக்க தொலைபேசி. சாவி, சாவி. ஏணி, ஏணி. குடம், குடம். கூசா, கூசா. புத்தகம், புத்தகம். மணி, மணி. தும்புத்தடி, தும்புத்தடி. ஈர்க்கில் தடி, ஈர்க்கில் தடி. கல்லுரல், கல்லுரல். வாளி, வாளி. பின், பின். ஊசி, ஊசி. பேனை, பேனை. பென்சில், பென்சில். கத்தி, கத்தி. கத்தரிக்கோல், கத்தரிக்கோல். கரண்டி, கரண்டி. முள்ளுக்கரண்டி, முள்ளுக்கரண்டி. விளக்கு, விளக்கு. மண் விளக்கு, மண் விளக்கு. சீப்பு, சீப்பு. திரைச்சீலை, திரைச்சீலை. போர்வை, போர்வை. தலையணை, தலையணை. கடிகாரம், கடிகாரம். குடை, குடை. மின்விசிறி, மின்விசிறி. சிமிலி லாம்பு, சிமிலி லாம்பு. துண்டு, துண்டு.